வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதாவது அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். நான் வந்து புதுச்சேரி தொலைக்காட்சியில் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தேன்ல, அதே மாதிரி இவங்க வந்து சிறுதானிய உணவு வகை, அதாவது எல்லா சிறுதானியத்துலேயும் குர்குரேலேருந்து லேஸ்லேருந்து நூடுல்ஸு, அதுக்கப்புறமா அவங்க வந்து பாஸ்தா, மக்ரோனி, சேமியா, குதிரைவாலி சேமியாலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லைப்பா. உண்மையாலுமே அவங்க செஞ்சிருந்த நெய் பிஸ்கெட்டு, அதாவது பட்டர் பிஸ்கெட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசியில் அவுள் எல்லாமே எங்கள் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கினது. உங்களுக்கு எதற்கா வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து அவங்களுடைய நம்பர் கொடுப்பேன். நீங்கள் நேரடியாக கூட வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாமல் குர்குரே வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன்ப்பா, அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. அவங்க செஞ்சிருந்த பட்டர் பிஸ்கெட்டு அருமையாக இருந்தது. இந்த மாதிரி நான் சாப்பிட்டது கிடையாது. ஏன்னா நம்ம சாப்பிட்றது சாதாரணமாக அஞ்சு ரூபா பாக்கெட்டு, இங் அவங்கக்கிட்ட எல்லாமே ஒரு இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா அப்படி தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது, தரமாக இருந்தது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம்.